உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்னைக்கு நம்ம சேனலில் dosa, தயிர் சாதம் உணவுகளுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். தக்காளி தொக்கு. இந்த தக்காளி தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே மாதிரி இது நீங்கள் செஞ்சும் ஒரு ஒன் வீக் டென் டேஸ் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ஒரு சூப்பரான Recipe, மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு Recipe. அப்படி ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த தக்காளி தொக்கு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி அரை கிலோ தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு பத்து பல் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இந்த பூண்டையும் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வதக்கி அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இது நல்லா எண்ணெய் ஊற்றி சூப்பராக வதக்கி எடுக்க போகிறோம். ஸோ அதனால் இதை வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு அரை கிலோ தக்காளி, அதில் ஒரு பத்து பல் பூண்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இப்போ நல்லா பேஸ்ட் பண்ணி, அதாவது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியையும் பூண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம், பேன் வச்சிடலாம். முதல்ல இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஒரு காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல், ரீஃபண்ட் ஆயில் ஒரு ஐம்பது எம்எல், மொத்தம் நூறு எம்எல் எண்ணெய் இதில் சேர்க்க போகிறோம். ஏன்னா பொதுவாக தொக்குக்கு வந்து நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்தீங்கன்னு சொன்னால் தான் அது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதோட செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் இது சாதம், dosa இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இருக்கும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் முழுக்க முழுக்க நல்லெண்ணெயிலே செய்கிறதுனாலும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லெண்ணெய், ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ முதல்ல நம்ம ஒரு நூறு எம்எல் எண்ணெய் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் செய்கிற இந்த தக்காளி தொக்கு வந்து நாங்கள் தாளிப்பு எதுவும் வந்து சேர்க்கலை. அதாவது ரெண்டு மெத்தடில் செய்வாங்க. தாளிப்பு பொருட்கள் இதில் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியண்ட்டை சேர்த்தும் தொக்கு செய்வாங்க. தொக்கு நல்லா செஞ்சதுக்கப்புறம் கடைசியாக தாளிச்சும் கொட்டுவாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சும் கொட்டுவாங்க. ஸோ ரெண்டு மெத்தட் இருக்குது. பட் நாங்கள் இன்றைக்கி தாளிப்பு பொருட்களே போடாமல் தொக்கு செய்கிறோம். ஸோ இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்த்தோன்னு சொன்னால் தொக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போது இதில் எல்லா பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துட்டோம். பேஸ்ட்டு சேர்த்து நம்ம இந்த எண்ணெயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாம் நல்லா கிளறி விட்டோம்.
இப்போ இது கம்மியான குவான்டிட்டி அப்படிங்கிறதுனால சீக்கிரம் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். ஸோ இது சிம்மில் வச்சு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து நல்லா வதக்குறீங்களோ அந்தளவுக்கு இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு அந்த தக்காளியோட அந்த பச்சை ரா ஸ்மெல் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது உப்பு. உப்பு வந்து நீங்கள் கல் உப்பும் சேர்க்கலாம், தூள் உப்பும் சேர்க்கலாம். முதல்ல ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக லாஸ்ட்டாக உப்பு தேவைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு அரை ஸ்பூன் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து இதில் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது புளிப்பு காரம் இது கரெக்டாக இருக்கணும். ஸோ தக்காளி ஆல்ரெடி புளிப்பு, ஸோ நம்ம இதில் புளியும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த காரம் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்போ தான் இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ்அப் ஆகிடுச்சு. அந்த ஆயில் கூட கொஞ்சமாக அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போவே நம்ம ஃபைனலாக புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காயில் பாதி நெல்லிக்காய் சைஸ் எடுத்து அதை நல்லா ஊற வச்சு திக்காக கரைச்சி எடுத்திருக்கோம். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம புளியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போய் நல்லா எண்ணெய் வந்து மேலே நல்லா மிதந்து வரணும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஃபைனலி நம்ம ஒரே ஒரு துண்டு சின்ன பீஸ் வெல்லம், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி இறக்கிட்டோம்னா தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இப்போ நல்லா எண்ணெய் நல்லா மேலே மிதங்கி வர்ற அளவுக்கு இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நல்லா அந்த ஆயிலெலாம் மேலே மிதங்கி வந்துருச்சு. அந்த தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ்அப் ஆகி பார்க்குறக்கே அந்த ஊறுகாய் பதம் வந்து நமக்கு வந்துருச்சு. பார்த்தாவே நமக்கு தெரியும். இந்த டைமில் நீங்கள் வந்து சால்ட்டு, காரம் இது எல்லாமே கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பத்தாத பட்சத்தில் நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம ஒரே ஒரு சின்ன பீஸ் வெல்லம் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் வந்து எதுக்குன்னா அந்த காரம், புளிப்பு அதோடு சேர்த்து இந்த லைட்டான இனிப்பு சுவையும் இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் ஆப்ஷனல் தான். இந்த இனிப்பு சுவை இதில் கலக்கிறது பிடிக்காதவங்க சேர்க்க வேண்டாம். ஸோ எங்களுக்கு இது பிடிக்கும், அதனால் ஒரு சின்ன பீஸ் வெல்லம் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ ஃபைனலாக கொஞ்சமாக பெருங்காயம். ஸோ பெருங்காயம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம், சும்மா கம்மியாக சேர்த்துட்டேன். அதே மாதிரி இப்போ நம்ம போட்ட அந்த வெல்லம் நல்லா அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி இதோட மிக்ஸ்அப் ஆகணும். ஸோ அவ்வளோதான், தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இப்போ வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தக்காளி தொக்கை நீங்கள் நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், முடிஞ்சால் கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Recipe. நம்ம இது புளி ஊற்றுறதுனால நிறைய எண்ணெயும் ஊற்றி செஞ்சுருக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக மொறு மொறுன்னு dosa சுட்டு எடுத்திருக்கோம். ஸோ நம்ம செஞ்ச இந்த தக்காளி தொக்கை இந்த தோசையோட வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ம் ரெண்டாவது.
ஸோ dosa நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதோட இந்த தொக்கை வச்சு சாப்பிட்றோம். ரியலி ரியலி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. யூஸ்வலாக தொக்கில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. பட் தக்காளி தொக்கு அப்படிங்கிறது யூஸ்வலாக எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிக்கும். நீங்கள் தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், தோசைக்கு சுட்டு சாப்பிட்லாம், வெறும் நார்மலாக வெள்ளை சாதத்தில் கூட இதை நீங்கள் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்ட் இதில் எல்லாமே. அதாவது இந்த தொக்கில் ஒரு நூல் உப்பு, ஒரு நூல் காரம், புளிப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நீங்கள் மற்ற உணவுகளுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை தொட்டு சாப்பிட போகிறது dosa, தயிர் சாதம், வெள்ளை சாதம் அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கு வந்து எல்லாமே நார்மல் ரேஷியோ விட கொஞ்சம் ஒரு நூல் சுருக்குன்னு இருந்தால் தான் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரியலி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான Recipe, ரியலி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான Recipe. ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். சமையல் கற்றுக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போன்று தினந்தோறும் புத்தம் புது வீடியோக்கள் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.